அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, இப்போ நம்ம இந்த கஜா புயலில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நம்மளான உதவிகளை செய்கிறதுக்காக வேண்டி வந்திருக்கிறோம். நாம் சில விஷயங்களை இப்போ நம்ம கவனத்தில் கொள்வது நல்லது. முதல் விஷயமா என்னன்னு கேட்டால், இப்போ நாம் செய்ய வந்திருக்க இந்த பணி ரொம்ப உன்னதமான, ரொம்ப உயர்வான ஒரு பணி. மனிதர்களை நேசிக்கிற, இஸ்லாத்தை நேசிக்கிற அத்தனை பேராலும் செய்யப்பட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பணி. கண்ணுக்கு முன்னாடி ஒரு சமுதாயம் பாதிக்கப்பட்டு நிற்கும் பொழுது நான் உண்டு என் வேலை உண்டு நான் இருந்தோம்னா உண்மையிலே நான் ஒரு மனிதநேயமிக்க மனிதனாக இருக்க முடியாது. அந்த அடிப்படையில் இஸ்லாம் சொல்லுதுங்கிறதுக்காக இஸ்லாத்தை நேசிக்கிற நாம களத்துக்கு வந்திருக்கிறோம். நாம் செய்யக்கூடிய இந்த வேலைகள் நம்முடைய தொழில்துறைகளை எல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு நம்ம சம்பாதிக்க வேண்டிய சம்பாத்தியத்தை ஓரங்கட்டி வச்சுட்டு, இன்னும் சொல்ல போனால் இங்கே கூடியிருக்கிற சில பேர் வந்து அன்றாடங்காட்சிகளாக இருக்கிறீங்கன்ற அளவுக்கு தெரியும். இன்னைக்கு நீங்கள் வேலைக்கு போனாதான் நாளைக்கு உங்களுடைய குடும்பத்தில் அடுப்பெரியுங்கிற மாதிரியான நிலையில உள்ளவங்களும் கூட இந்த மக்களுக்கு உதவி செய்யணுன்றதுக்காண்டி களத்துக்கு வந்திருக்கிறீங்க. இப்போ நாம் செய்யக்கூடிய இந்த எல்லா வேலைக்கூடிய கூலியும் முழுமையாக நமக்கு கிடைக்கணும் அல்லாஹ்விடத்துல. அதை எந்த வகையிலையும் வீணாக்குறதுக்கு நாம இடமளிச்சிடவே கூடாது. ஷைத்தான் பல நேரங்களில் நம்முடைய நல்லவர்களை எல்லாம் வீணாக்குற வேலையை உள்ளத்துக்குள்ள தப்பான எண்ணத்தை போட்டு அதை எல்லாத்தையும் கெடுத்துறான். அதனால முதல்ல நம்ம உள்ளத்துல பதிய வச்சுக்கிற சிந்தனை என்னன்னு கேட்டா, இது அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்ய வந்திருக்கிற பணி. உலகத்துல இதுக்காக வேண்டி நம்ம எந்த ஆதாயத்தையும் எதிர்பார்க்கல, எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்கல. முழுக்க முழுக்க அல்லாஹ் இதற்கு நமக்கு நற்கூலி தரணும், அல்லாஹ் மட்டும்தான் நமக்கு லட்சியம், இஸ்லாம் மட்டும்தான் நமக்கு நோக்கம். அதுதான் இந்த பணியினுடைய பிரதானம். இல்லைன்னு சொன்னா இப்ப நம்ம ஒரு இயக்கமா சேர்ந்து வந்திருக்கிறோம், இயக்க உறுப்பினர்களும் நிர்வாகிகளா இருக்கிறோம். அதுக்காக வேண்டி இயக்கத்தை முன்னிறுத்துறதுக்கு, இயக்கத்தை வளர்க்கறதுக்கு, இந்த மாதிரியான பணிகள் செய்வதன் வழியாக நம்முடைய இயக்கத்தினுடைய பேரை மக்கள் மத்தியில் நிலைநாட்டுறதுக்கு அந்த எண்ணத்துக்கு இடமே கொடுத்துறாது. இயக்கமெல்லாம் அதெல்லாம் தூக்கி ரெண்டாவது குப்பையில தூக்கி போடுங்க. முதல் விஷயம் நம்ம செய்யக்கூடிய நல்லறங்கள் அனைத்துமே அல்லாஹ்வுக்கு. அந்த உணர்வோடு நம்ம களத்துல வந்து நிற்க வேண்டிய கடமைப்பட்டிருக்கிறோம். இதுல சைத்தான் நம்முடைய உள்ளத்துல ஊசலாட்டத்தை ஏற்படுத்துறான்னு சொல்லி சொன்னா, நாம செஞ்சு எல்லா எவ்வளவு அமல்கள் செஞ்சாலும் அது உலகத்திலே வீ வீணாய் போயிடும், மறுமையில் எந்த நன்மையும் கிடைக்காது. இது முதல்ல நாம மனசுல பதிய வைத்துக் கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு செய்தி. ரெண்டாவது அடுத்த செய்தி என்னன்னு கேட்டா, இப்ப நாம போற இடத்துல வந்து பல்வேறு வகையான சிரமங்களை நாம சந்திக்க வேண்டிய சூழல் வரலாம். அங்க உள்ள நிலவரங்கள் நேத்து போனவங்களுக்கு ஒரு விதமான அனுபவம் இருக்கும், இன்னைக்கு போற மக்களுக்கு ஒரு வகையான அனுபவங்கள் இருக்கும். இப்ப நாம சௌகரியமான ஒரு சூழலை எதிர்பார்த்து களத்துக்கு போக முடியாது. பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து அவங்களே ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்க நேரத்துல இப்ப நாம போய் நின்று கொண்டு எங்களுக்கு வசதியான இடம் வேணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம்னு சொல்லி சொன்னா களப்பணி ஆற்றுவதற்கு நம்ம தகுதியானவங்களாகவே இருக்க மாட்டோம். சிரமங்கள் கஷ்டங்கள்லாம் இருக்கும். அதனோடு தான் நாம இந்த வேலையை செஞ்சாகணும். குறிப்பாக நமக்கு குடும்பத்தாரோடு தொடர்பு கொள்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமா போயிடும். ஏன்னா தொலை தொடர்பு எல்லாமே நூறு சதவீதம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அங்க க்ளோஸ்.
அதனாலதான் அங்க நடக்கிற செய்திகள், அங்க நடக்கிற நிகழ்வுகள் எதுவுமே இன்னைக்கு வரைக்கும் வெளி உலகத்துக்கு வரல. கிராமங்கள்லாம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் மீடியாக்கள்ல பெரிய அளவுல பிளாஷ் ஆகாம போனது காரணம் என்னன்னு கேட்டா, அங்க வந்து தொலைத்தொடர்பு முற்றிலுமா சிதைஞ்சு போச்சு. பிஎஸ்என்எல் கொஞ்சம் எடுக்குது, ஜியோ கொஞ்சம் எடுக்குது, அதுவும் கூட ரெண்டு மாடி மூணு மாடிக்கு மேலே ஏறி நின்றுக்கிட்டு கையை தூக்குனா தான் போன் எடுக்குது. சாதாரணமா போன் கிடைக்க மாட்டேங்கிறது. அப்ப இந்த இந்த மாதிரியான சூழல்ல எல்லாம் சோர்வு வந்துடக்கூடாது. ஐயோ அது அது பண்ண முடியலையே, பேச முடியலையே, வைக்க முடியலையே, சௌகரியமா இல்லையே அப்படின்னு நம்ம சோர்வடையாம இதையெல்லாம் எதிர்பார்த்து தான் போகணும். எதிர்பார்க்காம போனோம்னா அதிர்ச்சியா இருக்கும். ஏன்னா நம்ம ஈஸியா இருக்கும்னு நினைச்சிட்டு வந்தோம், இன்னைக்கு என்ன இவ்வளவு சிரமமா இருக்குன்னு. சிரமமான பணிதான், கஷ்டம்தான் இது. ஆனாலும் இந்த கஷ்டத்தை அல்லாஹ்விற்காக, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக, மனிதர்களை நேசித்ததற்காக இந்த காரியத்தை நம்ம செய்ய வந்திருக்கிறோம் அப்படிங்கிற மனதில் பதிய வைத்துக் கொண்டு இந்த வேலைகளை செய்யணும். அந்த மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, நம்ம இடத்துல வந்து நம்ம உதவி செய்ய வந்திருக்கோங்கிறத மறந்து நம்மோடு வந்து சண்டைக்கு வர்றாங்க. எனக்கு சாப்பாடு கொடு அப்படின்னு சண்டைக்கு வர்றாங்க. இப்ப சாதாரணமா மனிதர்களுக்காக வேண்டி பணியாற்ற வந்தவங்களா இருந்தா என்ன இருக்கும்னு கேட்டா, ஐயோ பாவமேன்னு உனக்கு சாப்பாடு கொடுக்க வந்தா பெரிய திமிரு, உனக்கு சாப்பாடு கிடையாது போ இப்படி சொல்லுவாங்க, சொல்லுகிறார்கள், நடக்கிறது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா காலத்துல நாங்க உணவுப் பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு ஐயோ கஷ்டப்படுறாங்களா, புயல்ல பாதிக்கப்பட்டிருக்காங்களேன்னு பிஸ்கட்டையும் பால் பவுடரையும் தூக்கிட்டு வந்தா எனக்கு கூட உனக்கு எல்லாம் டிசிப்ளினா இருந்தா தர்றேன், இல்லாட்டி நான் அடுத்த ஊருக்கு கொண்டு போயிடுவேன் அப்படின்னு அவங்க மிரட்டுறாங்க. உண்மையில இது மிரட்டப்பட வேண்டிய தருணம். அந்த மக்கள் ஏன் அப்படி செய்யறாங்க? அவங்க அவங்க என்ன இந்த பணத்துக்கும் பொருளுக்கும் ஆசைப்பட்டு அந்த வேலையை செய்யறாங்களான்னா அப்படியாக இல்லை. நீங்க அப்படி ஒண்ணும் கொண்டும் போயிடல. நம்ம கொண்டு போறது அற்பத்துல அற்பமானது. இதை விட அந்த மக்கள் தேவையுடையவர்களாக இருக்கிறாங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் இப்படி வர்றாங்கன்னு கேட்டா, இதை விட கடுமையான பாதிப்புல பசியில இருக்கிறவன் அவன் வேற என்ன செய்வான், ஏதாவது கிடைக்காதான்னு தானே. அதனாலதான் ISLAM கூட என்ன சொல்லுதுன்னு கேட்டா, பசியில இருக்கிற ஒருத்தன் இன்னொருத்தனுக்கு சொந்தமான தோட்டத்துல விளைஞ்சு கிடைக்கிற அந்த விளை பொருட்களை எடுத்து அப்படி பறிச்சு சாப்பிட்டாம்னா அவனுக்கு இஸ்லாமிய குற்றவியல் தண்டனை சட்டப்படி தண்டனையே கிடையாதுங்கிறது ISLAM. பசியில இருக்கிறவன் வேற என்ன செய்வான் அவன்? நீ அவனுடைய பசியை போக்கி இருந்தா அவன் உன் மாமரத்துல கை வைக்க போறான் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்க்கம் ஏன்னு கேட்டா, பசிக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறது. அவங்களுடைய பசியை போக்கணும். ரசூல்லா காலத்துல நம்ம கேள்விப்படுறோம்ல, கழுத்துல துண்டை போட்டு முறுக்கி எனக்கு சாப்பாடு கொடுன்னு கேட்டாங்க, ஜக்காத்து பொருளை கொடுன்னு கேட்டாங்க. அப்ப அதுவெல்லாம் நம்ம மனசுல வைத்து கொண்டு களத்துக்கு வந்தோம்னா இது நம்மளை பாதிக்கவே பாதிக்காது. அந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, எல்லாத்தையும் இழந்து நிக்கிறாங்க, நம்மால் ஆனதை செய்ய வந்திருக்கிறோம். அவங்க சில சங்கடங்களை நமக்கு அறியாமல் தந்தாலும் அதை நாம பொறுத்து கொள்ளணுங்கிறது அடுத்த முக்கியமான விஷயம். மூணாவது விஷயம் என்னன்னு கேட்டா, நாம என்னதான் செஞ்சாலும் செய்யக்கூடியது அனைத்துமே அவர்கள் இழந்திருக்கிற இழப்பிற்கு போதுமான இழப்பீடு அல்லவே அல்ல. நீங்க எவ்வளவு வாரி கொடுங்க, அவங்க இழந்து நிக்கிறதோட கம்பேர், அவங்க வாழ்ந்துகிட்டு இருந்த வீடு இல்லையே இன்னைக்கு. நம்ம என்ன வீடு கட்டியே கொடுக்க போறோம்? இப்ப அப்ப அந்த இழப்புக்கு ஈடு செய்யவே முடியாது. அதுல பல பேர் உயிரை இழந்திருக்கிறாங்களே, அவங்களுக்கு போய் நம்ம என்ன செய்ய போறோம்? நம்ம செய்யக்கூடிய எந்த பணியுமே அவர்களை முழுமையாக இழப்பீடு கொடுக்கின்ற பணிகளை நம்மால் செய்ய முடியாது, அரசாங்கமும் செய்ய முடியாது. அதனால இப்ப நம்ம என்ன செய்யணும்னு கேட்டா, நாம போய் உணவு கொடுப்பதோடு உடை கொடுப்பதோடு அந்த மக்களுக்கு பிரதானமாக நல்ல ஆறுதல் வார்த்தைகளை சொல்லுவோம். நல்ல வார்த்தைகளா பேசுங்க. போய் போய் நாலு பேர் சந்திச்சு ஒவ்வொருத்தட்டையும் நம்ம நம்ம உதவி செய்யறதை விட அவங்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டணும். வாழ முடியும், உங்களுக்கு ஒண்ணுனா நாங்க வந்து நிக்கிறோம், நீங்க என்ன ஏன் ஏன் அழுகிறீங்க, ஏன் வருத்தப்படுறீங்க? உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு நாங்க இல்லையா? எங்களுக்கு உதவி செய்யறதுக்கு தானே உங்களை இறைவன் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சு தானே அப்படிங்கிற மாதிரியான மனநிலைகளை அவங்க இடத்துல நம்ம உருவாக்குற வகையில நல்ல வார்த்தைகளை பேசுங்க. கோவப்படுற மாதிரியான வார்த்தைகளை, எரி எரிஞ்சு விழுற மாதிரியான வார்த்தைகளை ஒரு கட்டத்திலே நம்ம பயன்படுத்திடவே கூடாது. இந்த மாதிரியான டிசிப்ளினோட ஒழுக்கங்களோட அந்த மக்களை நம்ம அணுகணும்னு சொல்லி சொன்னா நம்முடைய பணிக்கு இன்னும் பெரிய நன்மைகள் எல்லாம் நமக்கு தருவான். அதை நம்ம கவனத்துல கொண்டு செயல்பட வேண்டும். இந்த மாதிரி இஸ்லாமிய ஒழுங்குகளை கடைபிடிச்சு அந்த மக்களுடைய கஷ்டத்துல பங்கெடுக்க வந்திருக்கோங்கிறத உள்ளத்தால உணர்ந்து இதற்கான பிரதிபலனை மறுமையில எதிர்பார்த்து தான் வந்திருக்குமே தவிர இந்த உலகத்துல எதிர்பார்க்கல. அல்லாஹ் சொல்லி காட்டுறான்ல, இன்னமா நுத்துமுக்கும் லி வஜ்ஹில்லா லா நுரீது மின்கும் ஜஸாஅம் வலா ஷுக்கூரா. உங்களுக்கு நாங்கள் உணவளிப்பதெல்லாம் லி வஜ்ஹில்லா, அல்லாஹ்வின் திருப்திக்காகத்தான். லா நுரீது மின்கும் ஜஸாஅம் வலா ஷுக்கூரா, இதற்காக உங்களிடத்தில் எந்த கூலியையோ எந்த ஒரு பிரதிபலனையும் நாங்கள் எதிர்பார்க்கவில்லை அப்படின்ற அந்த உணர்வு இன்னைக்கு நம்முடைய உள்ளத்துல இருக்கணும். அதையெல்லாம் தாண்டி இதை செய்யும் போது ஏற்படுற விளைவுகளை நீங்க நினைச்சு பார்க்கணும். இதனால் ஏற்படுற விளைவு என்ன? இன்னைக்கு சமூகத்துல சில விரும்பத்தகாத குழுக்கள் உண்டாகி அண்ணன் தம்பிகளாக உறவு பாராட்டி கொண்டிருந்த நம்முடைய சமூகத்துல மத ரீதியா பல்வேறு பிளவுகளை உண்டாக்கிட்டாங்க. ஒருத்தனை ஒருத்தன் விரோதியா பாக்குற மாதிரியான ஒரு சூழலை ஏற்படுத்திட்டாங்க. இப்ப நாம களத்துல போய் நிற்கும் பொழுது அதுவெல்லாம் அடிபடும். நம்மளை பத்தி தப்பு தப்பா சொல்லி வச்சிருக்கிறாங்க. அந்த தப்பெண்ணங்கள்லாம் உடைபடணும்னா நாம களத்துல போய் நிற்கும் போது நம்மளை பார்ப்பாங்க. இந்த மக்களை பத்தி அப்படி சொன்னாங்க, இந்த மக்களே அப்படி எல்லாம் தப்பு இந்த வருமானம் நமக்கு பாடம் படிச்சாங்க, இவங்க இவ்வளவு நல்ல மக்களா இருக்கிறாங்களேன்னு நேருக்கு நேராக நம்மளை பார்த்து நம்முடைய பணிகளை பார்த்து நம்மை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இதன் வழியாக அவங்களுக்கு கிடைக்கும். அதன் வழியாக மனிதநேயம் தழைக்கும், தீவிரவாதம் ஒழியும், சகோதரத்துவம் மேலோங்கும், அதற்கு எல்லா வகையிலையும் நன்மைகள் பெருகும். அதுக்கு இந்த பணியை நம்ம ஒரு நல்ல கருவியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மனசுல வைத்துக் கொண்டு இன்ஷா அல்லாஹ் நம்முடைய பணிகளுக்கு புறப்படுவோம். ஒண்ணு.